البدر علينا من ثنيات الوداع.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الخلق سيدنا مصطفى محمد صلى الله عليه وسلم وعلى آله وصحبه وأتباعه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. يا سيدي يا رسول الله خذ بيدي، ما لي سواك ما لي سواك ولا ألوي إلى أحد، فأنت نور الهدى في كل كائنة وأنت سر الندى يا خير معتمدي، لاَ وَسِيْلَةَ إِلاَّ أَنْتَ يا سيدي يا رسول الله صلى الله عليه وسلم. يا سيد السادات جئتك قاصدا، أرجو حماك فلا تخيب مقصدي، ما لي سوى حبي لديك وسيلة، فامنن علي بفضل جودك أسعدي. اللهم صل على سيدنا محمد منبع العلم والحلم والحكم وعلى آله وصحبه وسلم. புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லவனாகிய அல்லாஹ்விற்கே உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் சாந்த நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபிகள், தாபிஈன்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், வலிமார்கள், இன்னும் நம் அனைவர்கள் மீதும் உண்டாகட்டுமாக. ஆமீன். இன்றைய ஜும்மாவுடைய நாளிலே நம்மையெல்லாம் அல்லாஹ் ஒன்று சேர்த்ததை போன்று நாளை சுவனபதியில் மாநபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு நம்மையும் நம் அனைவர்களின் சந்ததிகளையும் அல்லாஹ் ஒன்று சேர்த்து வைப்பானாக. ஆமீன். இந்த உலகத்திலே நீண்ட நாட்கள் வாழ்ந்து அவனை வணங்க, அவனுக்காக வழங்க வல்ல ரஹ்மான் அருள் செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இன்றைய ஜும்மாவுடைய சிந்தனையாக நம்பிக்கை இழக்க வேண்டாம் என்பதை பற்றி சில விஷயங்களை நாம் பகிர்ந்து கொள்ளலாம். அல்லாஹ் மனிதர்களை பலகீனமானவர்களாகவே படைத்தான். ஹுலிகல் இன்சானு தஈஃபா, மனிதன் பலகீனமா பலகீனமானவனாகவே படைக்கப்பட்டுள்ளான். மனிதன் அவசரக்காரன். வகானல் இன்சானு அஜூலா, மனிதன் அவசரக்காரன் என்பதாக அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். மனிதர்கள் தவறு செய்பவர்கள்தான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், குல்லு பனி ஆதம ஹத்தா வ கைருல் ஹத்தாஈன அத்தவ்வாபூன். எல்லா மனிதர்களும் தவறு செய்பவர்களே, தவறு செய்பவர்களில் மிகச் சிறந்தவர்கள் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேடுபவர்கள் என்பதாக அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். மனிதன் தவறு செய்வான் என்பதை அல்லாஹ் நன்கு அறிவான்.
மனிதர்கள் தவறு செய்பவர்கள்தான் என்பதை பற்றி அல்லாஹ்விற்கு நன்கு தெரியும். எனவேதான் மனிதர்களை ஒரு வசனத்திலே அழைக்கின்ற பொழுது இப்படி அழைத்தான், குல் யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம், வரம்பு மீறிய என் அடியார்களே என்று அல்லாஹ் அழைக்கிறான். மனிதர்கள் தவறு செய்பவர்கள் என்பதாக, மனிதர்கள் தவறு செய்பவர்கள் என்று இருப்பதால் தான் மனிதர்களை அழைக்கின்ற பொழுது தங்களுக்கு தாங்களே வரம்பு மீறியவர்களே, என் வரம்பு மீறிய என் அடியார்களே என்று அழைக்கிறான். மனிதர்கள் தவறு செய்பவர்களாக இருந்த பொழுதிலும் கூட அல்லாஹ் அடுத்ததாக சொன்னான், லா தக்னது மிர் ரஹ்மத்தில்லா, நீங்கள் அல்லாஹ்வின் ரஹ்மத்தை விட்டும் ஒருபோதும் நீங்கள் நிராசை அடைந்து விடாதீர்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லி காண்பிக்கிறான். அருமையானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நம் உயிரை விடவும் நாம் நேசிப்பதற்கு அவர்கள்தான் மிகவும் ஏற்றமானவர்கள் என்பதாகவும் அல்லாஹ் குர்ஆனில் சொன்னான். அந்நபியு அவுலா பில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் முஃமின்களுக்கு நேசத்தால் மிகவும் ஏற்றமானவர்கள். அது மாத்திரமா, அடுத்ததாக சொன்னான், வஅஸ்வாஜுஹு உம்மஹாத்துஹும், அவர்களின் மனைவிமார்கள் இந்த மனித குலத்தின் தாய்மார்கள் என்பதாகவும் அல்லாஹ் சொல்லி காண்பிக்கிறான். நம்முடைய தாய்மார்களின் பெயர்கள் நமக்கு தெரியாமல் இருப்பதை நினைத்து நாம் வருத்தமடைய வேண்டும். ஒருவர் நம்மை ஈன்றெடுத்த நம்முடைய பெற்றோரின் பெயரை கேட்கின்ற பொழுது எனக்கு தெரியாது என்று சொன்னால் கேள்வி கேட்டவர் நம்மை புகழவா செய்வார்? இகழத்தானே செய்வார். நம்முடைய நம்மை ஈன்றெடுத்த நம்முடைய பெற்றோரின் பெயர் தெரியவில்லை என்றாலே நம்மை ஒருவர் இகழ்வார் என்றால் நம் பெற்றோர்களை விடவும் நமக்கு ஆக மிக ஏற்றமானவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் அவர்களின் குடும்பத்தார்களும். அல்லாஹ் சொன்னான், குல் லா அஸ்அலுக்கும் அலைஹி அஜரன் இல்லல் மவத்தத ஃபில் குர்பா. நாயகமே, நீங்கள் மக்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் எத்தி வைக்கும் இந்த நீங்கள் எத்தி வைக்கும் இந்த பிரச்சாரத்திற்காக வேண்டி மக்களே, நான் உங்களிடம் எந்த கூலியையும் நான் கேட்கவில்லை. நான் கேட்பதெல்லாம் இல்லல் மவத்தத ஃபில் குர்பா, என் குடும்பத்தார்களை நீங்கள் நேசிக்க வேண்டும் என்பதைத்தான் நான் கேட்கிறேன் என்று அல்லாஹ் சொல்வதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். குர்ஆனில் அல்லாஹ் அந்த வார்த்தையும் பதிவு செய்திருக்கிறார். நாம் நம்முடைய தாய்மார்களின் பெயர்களை நாம் தெரிந்து வைத்திருப்பது என்பது மிகவும் அவசியமான ஒன்றாகும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த உலகத்திலே வாழ்கின்ற பொழுது பதினோரு மனைவிமார்களை அவர்கள் திருமணம் செய்தார்கள். அந்த பதினோரு மனைவிமார்களின் பெயர்கள் என்னவென்றால், ஹதீஜத்து பின்த் ஹுவைலித் ரலியல்லாஹு அன்ஹா, சம்ஆ பின்த் சம்ஆ சௌதா பின்த் ஜம்ஆ ரலியல்லாஹு அன்ஹா, ஆயிஷா பின்த் அபீ பக்கர் ரலியல்லாஹு அன்ஹா, ஹப்ஸத் பின்த் உமர் ரலியல்லாஹு அன்ஹா, ஸைனப் பின்த் ஹுஸைமா ரலியல்லாஹு அன்ஹா, உம்மு சலமத ஹிந்த் பின்த் அபில் ஹாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹா, உம்மு ஹபீபா பின்த் அபி அபி ஹுஸைமத்துல் மக்ஸூமியா ரலியல்லாஹு அன்ஹா, உம்மு ஹபீபா ரம்லத் பின்த் அபி சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹா, ஜுவைரியா பின்துல் ஹாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹா, மைமூனா ரலியல்லாஹு அன்ஹா, சஃபியத் பின்த் ஹுய் இப்னு அக்தப் ரலியல்லாஹு அன்ஹா, இறுதியாக ஜைனப் பின்த் ஜஹ்ஷின் ரலியல்லாஹு அன்ஹா என்று பதினோரு மனைவிமார்களின் பெயர்களை, நம்முடைய தாய்மார்களின் பெயர்களை இந்த உள்ளத்திலே ஏந்தி இருப்பது நம் மீது அவசியமான ஒன்றாகும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த உலகத்திலே வாழுகின்ற பொழுது பதினோரு மனைவிமார்களை திருமணம் செய்தார்களே, பதினோரு மனைவிமார்களையும் அவர்கள் ஒவ்வொரு காரணத்திற்காக வேண்டி அவர்கள் திருமணம் செய்தார்கள் என்று வரலாறு நமக்கு சொல்லி காண்பிக்கிறது. அதிலே அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை எந்த காரணத்திற்காக வேண்டி அவர்கள் திருமணம் செய்தார்கள் என்றால் இந்த மார்க்கத்திற்காக வேண்டி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் திருமணம் செய்தார்கள் என்று வரலாறு நமக்கு சொல்லி காண்பிக்கிறது. அருமையானவர்களே, சொல்வதற்கு நேரமில்லை, நேரடியாக நான் விஷயத்திற்கு வந்து விடுகிறேன். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மூலமாக இந்த மனித சமூகத்திற்கு சுமார் இரண்டாயிரத்தி இருநூத்தி பத்து ஹதீஸ்களை அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மனைவிமார்களில் ஆக மிக அறிவுள்ளவர்களாக இருந்த காரணத்தினால் தான் அல்லாஹுவால் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள் நபியின் மனைவியாக இருப்பதற்கு. அம்ரு இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் அவர்களுடைய தலைமையின் கீழ் ஒரு படையை அனுப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நாடிய பொழுது அம்ரு இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் கேட்டார்கள், ஐயுன் நாசி அஹப்ப இலைக், அல்லாஹ்வின் திருத்தூதர் அவர்களே, மக்களில் உங்களுக்கு ஆக மிக பிடித்தமானவர்கள் யார் என்று கேட்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா என்பதாக அவர்கள் பதிலளித்தார்கள். அம்ரு இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் மீண்டும் கேட்டார்கள், மினர் ரிஜால், ஆண்களில் யார் உங்களுக்கு மிகவும் பிடிக்கும் என்று கேட்க அபூஹா, அவர்களின் தந்தை அருமை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பதிலளித்தார்கள். அருமையானவர்களே, அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் மூலம் நாம் படிப்பினை பெறக்கூடிய ஏராளமான விஷயங்கள் இருக்கிறது இருக்கிறது சொல்வதற்கு நேரம் தான் வேண்டும்.
உதாரணத்திற்கு ஒன்றை சொல்கிறேன். இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் தன்னுடைய புகாரி ஷரீஃபிலே மிக நீளமாக இந்த ஹதீஸை பதிவு செய்திருக்கிறார்கள். என்னவென்றால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு பயணம் செய்வதாக இருந்தால் பயணம் செல்வதற்கு முன்னர் பதினோரு மனைவிமார்களின் பெயர்களை ஒரு சீட்டில் எழுதி சீட்டு குலுக்கி போட்டு, சீட்டு குலுக்கி போடப்பட்ட அந்த சீட்டில் யாருடைய பெயர் வருகிறதோ அந்த மனைவியை தன்னுடைய பயணத்தில் அழைத்து செல்பவர்களாக இருந்தார்கள். இது ரசூலின் வளமையாகவும் இருந்தது. இப்படி இருக்க இந்த பயணத்திலே அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்களை அழைத்து சென்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். பயணத்தை முடித்து பயணத்தை முடித்து மீண்டும் மதீனாவிற்கு திரும்பி வருகின்ற அந்த அந்த நேரத்திலே சுய தேவையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி ஒரு இடத்திலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் அவர்களின் படை வீரர்களும் தங்கினார்கள், சுய தேவையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி. அருமையானவர்களே, சுய தேவையை நிறைவேற்றுவதற்காக ஒரு இடத்திலே தங்கிய பொழுது எல்லா சஹாபிகளும் தன்னுடைய சுய தேவையை நிறைவேற்றினார்கள். அன்றைய தினத்திலே இன்னொரு பழக்கம் இருந்தது. எப்படி என்றால், அன்றைய தினத்தில் பெண்களை எப்படி அழைத்து செல்வார்கள் என்றால், ஒரு ஒட்டகத்தின் மீது ஒரு ஒட்டகத்தினுடைய முதுகில் ஒரு சிவிகையை வைத்து அதிலே அமர வைத்து பெண்களை அழைத்து செல்வது அன்றைய தினத்தின் வளமையாகவும் இருந்தது. அன்றைய தினத்தில் அருமை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்கள் உடல் மெலிவானவர்களாக காணப்பட்டார்கள். இப்படி இருக்கின்ற பொழுது தன்னுடைய சுய தேவையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி ஒரு தூரமான ஒரு இடத்திலே சென்று தன்னுடைய தேவையை நிறைவு செய்து விட்டதற்கு பின்னர் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தன்னுடைய இடத்திலே வந்து அமர்ந்து விட்டார்கள். இவர்கள் ஒட்டகத்தின் சிவிகையில் உள்ளே செல்வதை அங்கிருந்த சஹாபிகள் அனைவரும் பார்த்தார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்கள் ஒட்டகத்தின் சிவிகையில் அமர்ந்த பொழுதுதான் அவர்கள் அறிந்து கொண்டார்கள், தன் கழுத்தில் போட்டிருந்த கழுத்து மாலை தொலைந்து விட்டது என்பதாக அவர்கள் அறிந்து கொண்டார்கள். உடனே எந்த இடத்திலே சுய தேவையை நிறைவேற்றினார்களோ அந்த இடத்திலே தன்னுடைய கழுத்து மாலையை அவர்கள் தேடிச் சென்றார்கள். இப்போது இவர்கள் அந்த சிவிகையிலிருந்து வெளியே செல்வதை சஹாபிகள் யாரும் பார்க்கவில்லை. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்கள் தன்னுடைய மாலையை தேடி சென்றார்கள். சஹாபிகள் இங்கு அனைவர்களும் நினைத்துக் கொண்டார்கள், உள்ளே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அமர்ந்து விட்டார்கள் என்று நினைத்து கொண்டு அந்த இடத்திலிருந்து எல்லா படை வீரர்களும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் உட்பட எல்லா சஹாபிகளும் அங்கிருந்து சென்று விட்டார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்கள் நீண்ட நேரம் தன்னுடைய மாலையை தேடி தேடிய பொழுதிலும் கூட நீண்ட நேரம் ஆகிவிட்டதால் மாலை கிடைக்காததன் காரணமாக மீண்டும் தன் இடத்திற்கு வந்து விடுகிறார்கள்.
ஆனால் வந்து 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 விட்டால் வந்த இடத்திலே படை வீரர்கள் சஹாபிகள் யாரும் அங்கு இருக்கவில்லை. எந்த மாலையை தேடி வெளியே சென்றார்களோ அந்த மாலை எங்கு இருந்தது என்றால், எந்த இடத்திலே ஒட்டகம் அமர்ந்திருந்ததோ அந்த இடத்தில்தான் அந்த கழுத்து மாலை இருந்தது. மாலையை பெற்றுக்கொண்டார்கள். ஆனால் படை வீரர்கள் அனைவர்களும் அங்கிருந்து சென்று விட்டார்கள். நான் மிக சுருக்கமாகத்தான் சொல்கிறேன். நீங்கள் வேண்டுமானால் புகாரி ஷரீஃபின் நான் தமிழாக்கத்தின் நாலாயிரத்தி நூத்தி நாற்பத்தி ஒன்னாவது ஹதீஸாக இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கும். நீங்கள் தனியாக இருந்து படித்து பாருங்கள். நிச்சயம் நான் சொல்கிறேன், உங்கள் கண்களில் கண்ணீர் மாத்திரம் வரும் இந்த செய்தியை படிக்கின்ற பொழுது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்கள் படை வீரர்கள் சென்று விட்டார்கள் என்று அறிந்த பொழுது அவர்கள் அங்கேயே அமர்ந்து விட்டார்கள். அன்றைய தினத்திலே இன்னொரு பழக்கமும் இருந்தது. படை வீரர்கள் முன்னால் செல்லும் படை வீரர்கள் ஏதாவது ஒன்றை விட்டு சென்றால் பின்னால் ஒருவர் வருவார், விட்டு சென்ற பொருட்களை எல்லாம் அவர் எடுத்துக்கொண்டு வருவார். இது அன்றைய தினத்தின் வளமையாகவும் இருந்தது. அப்போது சஃப்வான் இப்னு முஅத்தல் சுலமி ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் பின்னால் வரக்கூடியவர்களாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களால் நியமிக்கப்பட்டிருந்தார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்கள் படை வீரர்கள் சென்று விட்டார்கள் என்று அவர்கள் அறிந்து கொண்ட போது அந்த இடத்திலேயே அவர்கள் அமர்ந்து விட்டார்கள். என்னை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தேடி ஒரு ஆள் அனுப்புவார்கள் என்று அவர்கள் நினைத்து அந்த இடத்திலேயே அமர்ந்து விட்டார்கள். சஃப்வான் இப்னு முஅத்தல் சுலமி ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் பின்னால் வந்தார்கள். அவர்கள் வந்து இந்த இடத்திலே பார்க்கின்ற பொழுது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மாத்திரம் அங்கு அமர்ந்திருந்தார்கள். உடனே சப்தமிட்டு சொன்னார்கள், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்கின்ற இந்த வார்த்தையை அவர்கள் சப்தமிட்டு உயர்த்த உயர்த்திய குரலோடு அவர்கள் இந்த வார்த்தையை சொன்னார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்கள் உடனே ஹிஜாபை அணிந்து கொண்டார்கள். சஃப்வான் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு அருகாமையில் வந்து சொன்னார்கள், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்களே, நீங்கள் என்னுடைய ஒட்டகத்தின் மேல் நீங்கள் அமர்ந்து கொள்ளுங்கள், நான் கீழே இருந்து உங்களை அழைத்து மதீனா ஷெரீஃபிற்கு உள்ளே உங்கள் வீட்டிற்கு நான் சென்று அழைத்து செல்கிறேன் என்ற இந்த வார்த்தையை மாத்திரம் சஃப்வான் இப்னு முஅத்தல் சுலமி ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் சொன்னார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் சஃப்வான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் வேறு எந்த வார்த்தையும் அவர்கள் பேசவில்லை. ஏன்? இவர்கள் அந்நியர் என்பதற்காக வேண்டி வேறு எந்த வார்த்தையும் அவர்கள் பேசவில்லை. மேலே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, கீழே சஃப்வான் இப்னு முஅத்தல் சுலமி ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் ஆகிய இருவரும் ஆகிய இருவரும் மதீனாவிற்கு உள்ளே செல்கிறார்கள். மதீனாவிற்கு உள்ளே இருவர் செல்வதை பார்த்த பொழுது மதீனாவின் முனாஃபிகீன்களின் தலைவன் என்று போற்றப்படுகிற அப்துல்லாஹி இப்னு உபை இப்னு சலூல் என்பவன் இதுதான் சந்தர்ப்பம் என்று நினைத்து இருவரையும் இட்டுக்கட்டி மக்களுக்கு மத்தியிலே இந்த செய்தி அவன் பரப்பிவிட்டான். இந்த செய்தி மக்கள் மக்களுக்கு மத்தியிலே மதீனா முழுவதும் தீயாய் பரவியது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு இந்த செய்தி கேட்ட பொழுது மிகுந்த மன உளைச்சலுக்கு அவர்கள் ஆளானார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அவர்களின் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் தந்தை அருமை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் இந்த செய்தி கடும் வேதனையை கொடுத்தது. இட்டுக்கட்டப்பட்ட செய்தி அவர்களுக்கு கடும் வேதனையை கொடுத்தது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஆக மிக பரிசுத்தமானவர்கள். அவர்கள் பரிசுத்தமானவர்கள், அவர்களுடைய மனைவிமார்களும் மிக்க பரிசுத்தமானவர்கள் தான். அவர் தங்களுடைய மனைவிமார்கள் அனைவர்களும் மிக்க பரிசுத்தமானவர்கள் என்று அவர்களுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு தெரிந்திருந்த பொழுதிலும் கூட தவறான தீய சிந்தனை உடையவர்களின் தவறான செய்திகளின் காரணமாக மக்களுக்கு மத்தியிலே தங்கள் மனைவி உத்தமி என்று சொல்வ சொல்ல சொல்ல முடியாத நிலைக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஆளானார்கள். எனவே அந்த நேரத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களால் எந்த பதிலையும் அவர்களால் சுயமாக சொல்ல முடியவில்லை. அவர்கள் அல்லாஹ்வின் வஹியை எதிர்பார்த்து இருக்கிறார்கள். தங்கள் மனைவி உத்தமி என்று அல்லாஹ் சொல்ல வேண்டும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எதிர்பார்த்து இருக்கிறார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்கள் மதீனாவிற்கு உள்ளே வந்த நேரத்திலிருந்து சுமார் ஒரு மாத காலம் அவர்களுக்கு நோ உடல்நிலை உடல்நிலை சரியில்லாததன் காரணமாக அவர்கள் வீட்டிலேயே இருந்தார்கள். வெளியே அவர்கள் எங்கும் செல்லவில்லை. வெளியே செல்லாததின் காரணமாக அவர்களுக்கு தன்னை பற்றி மக்கள் இட்டுக்கட்டப்பட்ட செய்தி அவர்களுக்கு தெரியவில்லை. தன்னை மக்கள் இப்படி பேசிக்கொள்கிறார்கள் என்ற செய்தி அவர்களுக்கு தெரியவில்லை. ஒரு மாதத்திற்கு பிறகு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்களுக்கு இந்த செய்தி கிடைத்த போது அவர்கள் சொல்கிறார்கள், ஃபஸ்தத்து மர்தல் லீ மரதி, எனக்கு நோய் மிகவும் அதிகமானது இந்த செய்தியை கேட்டபோது என்று சொன்னார்கள் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்கள் உடல்நிலை சரியில்லாத அந்த நேரத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வீட்டிற்கு வருவார்கள். கைஃப தீக்கும் சும்ம யன்சரிஃப், எப்படி இருக்கீங்க என்ற இந்த வார்த்தையை மட்டும் கேட்டுவிட்டு வேறு எந்த வார்த்தையும் கேட்காமல் வேறு எதை பற்றியும் கேட்காமல் அவர்கள் அங்கிருந்து சென்று விடுவார்கள்.
யோசனை செய்து பார்க்க வேண்டும். அருமையானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்போது வீட்டிற்கு வந்தாலும் வீட்டில் உள்ளவர்கள் அனைவர்களையும் சந்தோஷமாக, ஆனந்தமாக, குதூகலமாக வைத்திருப்பது ரசூலின் பண்புகளில் ஒன்றாகும். இப்படி இருக்கின்ற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எதுவுமே பேசாமல் இருப்பது அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்களுக்கு மிகுந்த கவலையடைய அவர்களுக்கு மிகுந்த கவலைக்கு உள்ளாக்கியது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எதை பற்றியும் அவர்கள் பேசாமல் இருந்தார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்களுக்கு இரண்டு விதமான கவலைகள். மக்கள் தன்னை பற்றி தவறாக பேசிக் கொள்கிறார்கள் என்பதை நினைக்கின்ற பொழுது அவர்களுடைய உள்ளம் அவர்களுக்கு மிகுந்த கவலை அடைய செய்தது. இது ஒரு கவலை. இதைவிட ஆக மிக உயர்வான கவலை என்னவென்றால், தனது கணவரான அல்லாஹ்வின் தூதரான பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தன்னால் மன உளைச்சலுக்கு ஆளாக்கி இருக்கிறார்கள் என்பதை நினைக்கின்ற பொழுது அவர்களுக்கு மிகுந்த கவலை அடைய செய்தது. இந்த இரண்டு இந்த இரண்டு இந்த இரண்டு கவலைகளோடு மனதில் பாரமான மனதோடு அல்லாஹ்விடத்தில் அழுதார்கள், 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 அழுது கொண்டே இருந்தார்கள். நாம் அழுவதை போன்றெல்லாம் அவர்கள் அழவில்லை. நாம் சற்று அழுவோம், அதற்கு பிறகு நாம் சிரித்து விடுவோம். ஆனால் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்கள் அழுதார்கள், அழுதார்கள், அழுதார்கள். அல்லாஹ்வால் வஹி இறக்கப்படுகின்ற வரை அவர்கள் அழுது கொண்டேதான் இருந்தார்கள். அவர்களுடைய கண்ணீர் அவர்களுடைய கண்களில் இருந்து வற்றிவிடும் அளவிற்கு அழுதார்கள் என்று இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தன்னுடைய கிதாபிலே பதிவு செய்திருக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மனைவியாக இருக்கிற ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்கள் அழுது கொண்டிருந்தார்கள். ஒரு நேரத்திலே ஒரு நாளில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வீட்டிற்கு வந்தார்கள். வீட்டிற்கு வந்து தன் மனைவியை பார்த்து சொன்னார்கள், ஃபைன் குன்தி பரீஅத்தன் ஃபஸயுபர்ரிகில்லாஹ், நீங்கள் தவறு செய்யவில்லை என்றால் நீங்கள் குற்றமற்றவர்தான் என்று அல்லாஹ் அறிவிப்பான். ஃபைன் குன்தி அல்மம்தி பிதம்பின், நீங்கள் தவறு செய்ய நெருங்கி இருப்பீர்கள் என்றால் ஃபஸ்தக்ஃபிரில்லாஹ், அல்லாஹ்விடத்தில் நீங்கள் இஸ்திக்ஃபார் செய்யுங்கள், பாவ மன்னிப்பு கேளுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த வார்த்தையை சொன்னபோது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்கள் தன் தந்தையிடம் சொன்னார்கள், அஜிப் அஜிப் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னி ஃபீமா கால், என் தந்தை, எனது தந்தையே, என்னை பற்றி நீங்கள் எனது கணவராக இருக்கிற ரசூலாக இருக்கிற அல்லாஹ்வின் தூதரிடம் நீங்கள் ஏதாவது ஒன்றை பேசுங்களே என்று சொன்னபோது அருமை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொன்னார்கள், வல்லாஹி மா அத்ரி மா அகூலு ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வின் தூதரிடம் அவர்களே மிகுந்த மனக்கவலையில் இருக்கிறார்கள். இப்படி இருக்கின்ற பொழுது அவர்களிடத்திலே நான் என்ன சொல்ல வேண்டும் என்று எனக்கு தெரியவில்லையே என்று சொன்னார்கள் அருமை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள். அவர்களின் தாயாக தாயிடத்திலே சொன்னார்கள், எனது அருமை தாயே, என்னை பற்றி நீங்கள் எனது கணவரிடத்திலே சொல்லுங்களே என்று கேட்க அந்த தாயும் பதில் சொன்னார்கள், எனக்கு ரசூலிடத்திலே சொல்வதற்கு எனக்கு எந்த பதிலும் தெரியவில்லையே என்று சொன்னார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு அந்த நேரத்திலே அவர்களுக்கு அந்த நேரத்திலே மன ஆறுதலுக்குரிய வார்த்தையை யாரும் அவர்களுக்கு சொல்லவில்லை. அவர்கள் மிகுந்த கவலையில் இருந்தார்கள். அவர்களுக்கு ஆறுதல் படுத்திய வார்த்தை ஃபஸபுருன் ஜமீல் வல்லாஹு முஸ்தஆனு அலா மா தஸிஃபூன் என்கின்ற இந்த அல்லாஹ்வின் வசனம்தான் அவர்களுக்கு மன ஆறுதலை கொடுத்தது. அவர்கள் அவர்களுக்கு மிகுந்த கவலை இருக்கக்கூடிய அந்த நேரத்திலே அல்லாஹ்வின் மீது மட்டும் அவர்கள் நம்பியிருந்தார்கள். அல்லாஹ்வின் மீது மட்டும் அவர்கள் நம்பிக்கை வைத்திருந்தார்கள். அல்லாஹ்வின் மீது வைத்திருந்த நம்பிக்கையை அவர்கள் ஒருபோதும் இறக்கவில்லை. அவர்கள் அழுதார்கள், இறைவனிடத்திலே பிரார்த்தனை செய்தார்கள். அவர்களுடைய அழுகையின் அவர்களுடைய உத்தமி பெண்மணியின் காரணமாக அல்லாஹ் வஹியை இறக்கினான். சுமார் பத்து வசனங்களை கொண்டு அல்லாஹ் கியாமத்து நாள் வரையிலும் வர இருக்கிற எல்லா மனிதர்களும், முஸ்லிமாக இருக்கிற எல்லா மனிதர்களும் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்கள் உத்தமி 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 என்கின்ற அந்த வசனத்தை ஓத வேண்டும் என்பதற்காக வேண்டி சுமார் பத்து வசனங்களை சூரத்து நூரில் இறக்கி அல்லாஹ் அவர்களுக்கு மன ஆறுதலை கொடுத்தான். அருமையானவர்களே, நாம் இங்கு படிப்பினை பெறக்கூடிய பெரிய விஷயம் என்னவென்றால், அருமை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு மிகுந்த கவலை ஏற்பட்ட பொழுது இறைவனின் மீது வைத்திருந்த நம்பிக்கையை அவர்கள் இழக்காமல் உறுதியோடு நம்பியிருந்தார்கள். அல்லாஹ் எனக்கு உதவி செய்வான் என்று நம்பியிருந்தார்கள். நானும் நாமும் இறைவனின் மீது நம்பிக்கையை இழக்காமல் அல்லாஹ் எனக்கு உதவி செய்வான் என்கின்ற நம்பிக்கையில் உறுதியோடு இருக்கின்ற பொழுது நிச்சயம் அவன் நமக்கு உதவி செய்வான் என்பதாக இந்த ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வரலாறு நமக்கு சொல்லித்தரும் மிகப்பெரிய பாடமாக இருக்கும். எனவே நம்முடைய எல்லா தேவைகளும் எல்லா தேவைகளையும் அல்லாஹ்விடம் கேட்டு பெறுவதற்குண்டான நல்ல வாய்ப்பை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் அருள் செய்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
الوداع وجب الشكر علينا ما دعا لله داع.